முதலில் தலைப்புச் செய்திகள். 2 ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்ரேல் பணைய கைதிகள் 20 பேர் விடுதலை. 25 ஆண்டுகளை இஸ்ரேல் கொடுஞ்சிறையில் கழித்த 2000 பாலஸ்தீனியர்களும் விடுவிப்பு. உலகமே எதிர்பார்த்து காத்திருந்த வரலாற்று தருணம். ஆனந்த கண்ணீரில் மூழ்கிய காசாவாசிகள். இஸ்ரேலிலும் மகிழ்ச்சி வெள்ளம். காசாவில் இனி போர் நடைபெறாது நம்பிக்கையளித்த டொனால்டு ட்ரம்ப். ஹமாஸை அழிக்கும் வரை தாக்குதலை நிறுத்த மாட்டோம். போர் குற்றவாளி நெதன்யாகு கொக்கரிப்பு. இஸ்ரேல் மீண்டும் போருக்கு வந்தால் பதிலடி கொடுக்க தயார். ஹமாஸ் திட்டவட்ட அறிவிப்பு. மீண்டும் காசாவை கைப்பற்றிய ஹமாஸ். இஸ்ரேல் படைகள் வெளியேறிய சில மணி நேரங்களில் நடவடிக்கை. இஸ்ரேல் ஆதரவு கூலிப்படை தலைவரான அபு யாசர் ஷாகேப் சுற்றி வளைத்து ஹமாஸ் படை கைது செய்ததாக தகவல். இஸ்ரேல் ஆதரவு கூலிப்படையினர் அனைவரும் சரணடைய வேண்டும். தாங்களாகவே முன்வந்து சரணடைந்தால் பொது மன்னிப்பு வழங்கப்படும் என்று ஹமாஸ் உள்துறை நிர்வாகம் அழைப்பு. இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். உலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணம் வந்தே விட்டது. வரலாற்றில் மீண்டும் இஸ்ரேல் ஒரு படுதோல்வியை சந்தித்துள்ளது. இஸ்ரேலின் 20 கைதிகளும் 2000 பாலஸ்தீனிய கைதிகளும் மறுபிறவி எடுத்துள்ளனர் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். 2 ஆண்டுகளாக இடைவிடாத போரில் இஸ்ரேலின் கைதிகள் 20 பேரை ஹமாஸ் அமைப்பு சுரங்கங்களில் பாதுகாப்புடன் வைத்திருந்து அவர்களுக்கு தேவையான உணவு, மருத்துவம் ஆகியவற்றை வழங்கி மீண்டும் உயிருடன் ஒப்படைத்திருப்பது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. முதல் கட்டமாக திங்கட்கிழமை காலை 7 கைதிகள் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் படிப்படியாக 20 கைதிகளும் விடுவிக்கப்பட்டனர். அடுத்ததாக 28 கைதிகளின் உடல்களும் ஒப்படைக்கப்படுகின்றது. இஸ்ரேல் தரப்பில் 2000 பாலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்படுகின்றனர். கைதிகள் பரிமாற்றம் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. முதல் கட்டமாக காசா சிட்டியில் 7 கைதிகள் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் கான் யூனிஸில் இரண்டாவது கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றது. இஸ்ரேலியர்களும் பாலஸ்தீனியர்களும் தங்களது அன்பிற்குரியவர்களை ஆனந்த கண்ணீருடன் வரவேற்றனர். ஹமாஸ் அமைப்பு கடந்த முறை நிகழ்ச்சிகளை நடத்தி கைதிகளை விடுதலை செய்தது. இது இஸ்ரேலுக்கு பெரும் நெருக்கடியாக அமைந்தது. இந்த முறை அப்படி நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது என்பதை முக்கிய நிபந்தனையாக இஸ்ரேல் விதித்திருந்தது. அதேபோல விடுதலையாகும் பாலஸ்தீனியர்களை வரவேற்று கொண்டாட்டங்களில் ஈடுபடக்கூடாது என்றும் இஸ்ரேல் கடும் மிரட்டல் விடுத்தது. குறிப்பாக இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருக்கும் மேற்கு கரையில் கைதிகளின் வீடுகளுக்கு சென்று கொண்டாட்டங்களில் ஈடுபட ஏற்பாடுகள் செய்துள்ளார்களா என ஆக்கிரமிப்பு படைகள் சோதனைகளை மேற்கொண்டன. அந்த அளவிற்கு பாலஸ்தீனியர்களின் கொண்டாட்டங்கள் கூட இஸ்ரேலை அதிர்ச்சியில் ஆழ்த்தி வருகின்றது. இஸ்ரேல் ராணுவம் வெளியேறிய சில மணி நேரங்களில் அந்த பகுதிகளை ஹமாஸ் படைகள் தங்களது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். காசாவின் முக்கிய நகரங்களில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வெள்ளிக்கிழமை பிற்பகல் முதல் வெளியேறத் தொடங்கின. இதனையடுத்து ஹமாஸ் விடுத்த அறிக்கையில், மக்கள் உடனடியாக தங்களது இருப்பிடங்களுக்கு திரும்ப வேண்டாம், பாதைகளில் வெடிகுண்டுகள் இருக்கலாம், அவை அகற்றப்பட்டு பாதைகளில் உரிய பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட பிறகு தங்களது ஊர்களை நோக்கி திரும்பலாம் என்று அறிவிப்பு வெளியிட்டனர். அதேபோல இஸ்ரேல் படைகளின் முகாம்களை நோக்கி மக்கள் செல்ல வேண்டாம் என்றும் ஹமாஸ் எச்சரிக்கை விடுத்தது. இதனை ஏற்று மக்கள் விழிப்புடன் செயல்பட்டனர். அதேபோல தங்களது வீடுகளை போய் பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தால் பலர் கால்நடையாகவே நடந்து சென்று காசா சிட்டி, கான் யூனிஸ் உள்ளிட்ட நகரங்களை அடைந்தனர். சொந்த ஊர்களுக்கு இடம்பெயர்ந்த மக்களின் எண்ணிக்கை சுமார் 5 லட்சத்தை தாண்டியுள்ளது. வீடுகள் முழுமையாக இடிக்கப்பட்ட பிறகும், உறவுகள் பலரை இழந்த பிறகும் சொந்த வீடுகளுக்கு அவர்கள் திரும்பியிருப்பது பெரும் ஆச்சரியமாக பார்க்கப்படுகின்றது. இதனை பாலஸ்தீனியர்கள் பலர் ஆனந்த கண்ணீர் வடித்து அனுபவித்தனர். காரணம், பாலஸ்தீனியர்கள் இனி அவர்களது இல்லங்களுக்கு திரும்ப முடியாது, அவர்கள் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர வேண்டும் என தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் போர் குற்றவாளி பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறி வந்தார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போ காசாவை கடற்கரை சுற்றுலா தலமாக, அதாவது ரிவேரியாவாக மாற்றப்போவதாக அறிவித்திருந்தார். ஆனால் ஹமாஸ் அமைப்பும் இதர பாலஸ்தீனிய போராளி குழுக்களும் காசா மக்களுக்கு அளித்த வாக்குறுதி என்னவென்றால், காசாவை விட்டு வெளியேறாதீர்கள், அப்படி வெளியேறினால் எப்போதும் காசாவிற்கு திரும்ப முடியாது, நிச்சயம் இஸ்ரேலிய படைகள் வீழ்த்தப்பட்டு மீண்டும் சொந்த ஊருக்கு உங்களை அழைத்துச் செல்வோம் என்று வாக்குறுதி அளித்தது. அந்த வாக்குறுதியை 2 ஆண்டுகள் போருக்கு பிறகு ஹமாஸ் வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் காசாவை விட்டு வெளியேறிய உடனேயே அங்கு ஹமாஸ் தனது கட்டுப்பாட்டுக்குள் அந்த பகுதிகளை கொண்டு வந்தது. ஹமாஸின் ஆயுதம் தாங்கி வீரர்கள் தெருக்களில் தோன்றினர். இது நெத்தன்யாகுவின் தோல்விகளை இஸ்ரேலியர்கள் மத்தியில் மீண்டும் அம்பலப்படுத்தியுள்ளது. ஹமாஸை ஒழிப்பதாக சொல்லித்தான் 2 ஆண்டுகள் அவர் போரை நடத்தினார். தொடர்ந்து உடனடியாக இடிபாடுகளில் சிக்கிய உடல்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. கடந்த 2 நாட்களில் மட்டும் 200க்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. கட்டிட இடிபாடுகளை அகற்றும் வேலைகளும் தீவிரமடைந்து வருகின்றன. அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பு படையெடுப்பு நடத்துவதற்கு அவர்கள் சொன்ன காரணம் என்ன, அதனைத் தொடர்ந்து என்ன நடந்தது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் சுருக்கமாக பார்க்கலாம். இஸ்ரேல் படைகளால் பிடித்துச் செல்லப்பட்ட பாலஸ்தீனியர்கள் சுமார் 8000த்திற்கும் மேற்பட்டோர் சிறைகளில் கடும் துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்பட்டு வந்தனர். இவர்களில் பெரும் பகுதியினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணம் என்றும் விசாரணை என்றும் கைது செய்யப்பட்டவர்கள். அரசியல் கைதிகள் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்டோர் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்தனர். இவர்களை விடுவிக்க காசாவை நிர்வாகம் செய்த ஹமாஸ் அமைப்பும் மேற்கு கரையை நிர்வாகம் செய்த பாலஸ்தீன் அத்தாரிட்டி அமைப்பும் பல முயற்சிகளை மேற்கொண்டும் எந்த பலனும் இல்லை. இந்த சூழலில் அக்டோபர் 7ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு இஸ்ரேல் மீது திடீர் படையெடுப்பை நடத்தியது ஹமாஸ் அமைப்பு. இஸ்ரேல் இராணுவத்தினர் உட்பட சுமார் 1000 பேர் இந்த படையெடுப்பில் கொல்லப்பட்டனர். 250 இஸ்ரேலியர்களை ஹமாஸ் படையினர் பிடித்து கொண்டு காசா திரும்பினர். இஸ்ரேல் வரலாற்றில் இது பெரும் அவமானமாக பார்க்கப்படுகின்றது. இராணுவம், உளவுத்துறை, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் உலகின் முன்னணி நாடாக தன்னை காட்டி வந்த இஸ்ரேலுக்கு இது பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்களை விடுவித்தால் மட்டுமே இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்போம் என்று ஹமாஸ் அமைப்பு கூறியது. அப்போதே இதனை ஏற்று கைதிகள் பரிமாற்றத்திற்கு இஸ்ரேல் சம்மதித்திருந்தால் குறைந்தபட்சம் இஸ்ரேலிய பணைய கைதிகளாவது உயிருடன் மீட்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி தேர்தலில் தோற்கும் நிலையில் இருந்த நெத்தன்யாகு இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி காசா மீது போர் அறிவிப்பை வெளியிட்டார். சில நாட்கள் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வந்த நெத்தன்யாகு பிறகு தரைவழி போருக்கு தயாரானார். அமெரிக்க மூத்த இராணுவ தளபதிகள் உட்பட பலரும் இதனை எதிர்த்தனர். இருப்பினும் 3 முக்கிய போர் இலக்குகளை முன்வைத்தார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஒன்று, ஹமாசுடன் சண்டையிட்டு கைதிகளை உயிருடன் மீட்பது. இரண்டாவதாக, ஹமாஸ் அமைப்பை முழுமையாக ஒழிப்பது. மூன்றாவதாக, காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றி அதனை முழுமையாக கைப்பற்றி இராணுவ தளமாக மாற்றுவது போன்றவைதான் அவை. ஆனால் 2 ஆண்டுகளாக நிராயுதபாணிகளான காசா மக்கள் மீது பெரும் இனப்படுகொலை நடத்தி சுமார் 70,000 பேரை கொன்று குவித்தும் கூட ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கவோ கைதிகளை உயிருடன் மீட்கவோ காசா மக்களை அங்கிருந்து வெளியேற்றவோ நெத்தன்யாகுவால் முடியவில்லை. இதற்கு மேல் காசாவில் சண்டையிட முடியாது என்று இஸ்ரேல் இராணுவ தலைமை தளபதியே பல தருணங்களில் வெளிப்படையாக கூறிய நிலையில் வேறு வழியின்றி தற்போது ஹமாஸ் அமைப்புடன் சண்டை நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்றத்திற்கு நெதன்யாகு ஒப்புக்கொண்டுள்ளார். தற்போது உயிருடன் உள்ள 20 இஸ்ரேலிய பணைய கைதிகள், 28 உடல்கள் மற்றும் ஆயுள் தண்டனை பெற்ற 250 பாலஸ்தீனியர்கள், போரின் போது கைது செய்யப்பட்ட 1750 பாலஸ்தீனியர்கள் உட்பட 2000 பேர் விடுதலை பெற்றுள்ளனர். இஸ்ரேலால் உருவாக்கப்பட்ட காசா கூலிப்படை தலைவன் யாசர் அபு ஷாகேபை ஹமாஸ் படைகள் பிடித்துவிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. காசாவில் ஹமாஸிற்கு எதிரான மனநிலை உள்ளவர்களை அழைத்து ஆயுதம், பணம், பயிற்சி வழங்கி அவர்களை ஹமாஸிற்கு எதிராக திருப்பிவிடும் திட்டத்தை நெதன்யாகு அறிமுகம் செய்தார். அதன் அடிப்படையில் ஹமாஸால் போதை மருந்து குற்றச்சாட்டில் தண்டிக்கப்பட்ட யாசர் அபு ஷாகேப் என்பவருக்கு இஸ்ரேல் படைகள் பயிற்சி, ஆயுதம், பணம் ஆகியவற்றை வழங்கியதுடன் நிவாரண உதவிகள் வழங்கும் பணிகளையும் அவர்களிடம் ஒப்படைத்தது. அவர்களோ நிவாரணம் பெற வரும் பாலஸ்தீனிய இளைஞர்களை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தி கொன்றனர். பல நூறு பேர் இப்படி நிவாரணம் வாங்கும் போது கொல்லப்பட்டனர்.
மேலும் நிவாரணப் பொருட்களை திருடி அதிக விலைக்கு விற்பனை செய்யும் முறைகேட்டிலும் இந்த யாசர் அபுஷாகேப் தலைமையிலான கூலிப்படை ஈடுபட்டு வந்தது. இந்நிலையில் ஆக்கிரமிப்பு படைகள் காசாவை விட்டு வெளியேறிய நிலையில் பாலஸ்தீன் நாட்டின் துரோகி யாசர் அபுஷாகேப் தலைமையிலான கூலிப்படை மற்றும் இஸ்ரேல் உதவியுடன் செயல்பட்ட பிற கூலிப்படைகள் உடனடியாக சரணடைய வேண்டும் என்று ஹமாஸ் தலைமையிலான உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஒரு வாரம் கெடு விதிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் தாங்களாகவே முன்வந்து சரணடைந்தால் பொது மன்னிப்பு வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே துரோகி யாசர் அபுஷாகேப் வீட்டை ஹமாஸ் படைகள் சுற்றி வளைத்துள்ளதாகவும் துப்பாக்கிச் சண்டை நடந்ததாகவும் ஜோர்டான் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் ஷாகேப் கொல்லப்பட்டானா அல்லது கைது செய்யப்பட்டானா அல்லது தப்பி ஓடினானா என்ற பல்வேறு தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. ஆப்கானிஸ்தானை விட்டு அமெரிக்க படைகள் வெளியேறும் போது அவர்களுக்கு ஆதரவாக இருந்த ஆப்கானிகளை கைவிட்டுவிட்டு தாலிபான்களிடம் மாட்டிவிட்டு சென்றது போல இஸ்ரேலுக்கு ஆதரவாக சொந்த பாலஸ்தீனியர்களுக்கே துரோகம் செய்த கும்பலை இஸ்ரேல் காசாவிலேயே விட்டுவிட்டு சென்றது குறிப்பிடத்தக்கது. பிரபல பாலஸ்தீன பத்திரிகையாளர் சலே அலி ஜாஃபராவை சுட்டுக் கொன்ற இஸ்ரேல் ஆதரவு கூலிப்படை ஹமாசுடன் நடைபெற்ற சண்டையின் போது சம்பவம். அல் ஜசீராவின் பிரபல பாலஸ்தீனிய செய்தியாளர் சலே அலி ஜாஃபராவ் இஸ்ரேல் ஆதரவு கூலிப்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக காசா ஹமாஸ் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இது குறித்து அல் ஜசீரா வெளியிட்டிருக்கும் செய்தியில், டாக்மஷ் என்ற ஹமாஸ் எதிர்ப்பு குழுவிற்கும் ஹமாஸிற்கும் இடையே நடைபெற்ற சண்டையின் போது டாக்மஷ் பிரிவினரால் அவர் கொல்லப்பட்டதாக கூறியுள்ளது. எனினும் காசா உள்துறை இது குறித்து கூறும் போது இஸ்ரேல் ஆதரவு பெற்ற கூலிப்படையினரை கட்டுப்படுத்தும் ஹமாஸின் நடவடிக்கையின் போது கூலிப்படையினரால் அவர் கொல்லப்பட்டதாக கூறியுள்ளது. இடம்பெயரும் மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துதல் போன்ற பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட இஸ்ரேலிய ஆதரவு கூலிப்படையினரை கட்டுப்படுத்த முயலும் சண்டையின் போது இந்த சம்பவம் நடைபெற்றதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசாவில் வாழும் டாக்மஷ் பரம்பரையினர் அங்குள்ள பல இயக்கங்களிலும் உறுப்பினர்களாக உள்ளனர். குறிப்பாக இஸ்ரேல் ராணுவ வீரர் ஜிலாட் சாலிட்டை கடத்தி காசாவிற்கு கொண்டு வந்து யஹ்யா சின்வர் உள்ளிட்ட 1027 பாலஸ்தீனியர்களின் விடுதலைக்கு வித்திட்ட ஹமாஸின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்த மும்தாஸ் தாக்மஸும் இதே தாக்மஸ் பரம்பரையை சேர்ந்தவராவார். இந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள் மஹ்மூத் அப்பாஸின் Fatah, Islamic Jihad, Popular Front Palestine போன்ற பல அமைப்புகளிலும் முக்கிய பதவிகளிலும் உள்ளனர். எஞ்சிய ஒரு தரப்பினர் தாக்மஸ் வம்சத்தின் வாரிசுகள் என்று கூறிக்கொண்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தனர். கடந்த 2 ஆண்டுகளில் இஸ்ரேலின் செயல் திட்டங்களுக்கு உரிய ஒத்துழைப்பு கொடுத்துள்ளனர். இவர்களை வைத்து காசாவை ஆள இஸ்ரேல் திட்டமிட்ட நிலையில் அந்த வம்சத்தின் பிற தலைவர்கள் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
2 ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்ரேல் பணைய கைதிகள் 20 பேர் விடுதலை. 25 ஆண்டுகளை இஸ்ரேல் கொடுஞ்சிறையில் கழித்த 2000 பாலஸ்தீனியர்களும் விடுவிப்பு. உலகமே எதிர்பார்த்து காத்திருந்த வரலாற்று தருணம். ஆனந்த கண்ணீரில் மூழ்கிய காசாவாசிகள். இஸ்ரேலிலும் மகிழ்ச்சி வெள்ளம். காசாவில் இனி போர் நடைபெறாது நம்பிக்கையளித்த டொனால்டு ட்ரம்ப். ஹமாஸை அழிக்கும் வரை தாக்குதலை நிறுத்த மாட்டோம். போர்க்குற்றவாளி நெதன்யாகு கொக்கரிப்பு. இஸ்ரேல் மீண்டும் போருக்கு வந்தால் பதிலடி கொடுக்க தயார். ஹமாஸ் திட்டவட்ட அறிவிப்பு. மீண்டும் காசாவை கைப்பற்றிய ஹமாஸ். இஸ்ரேல் படைகள் வெளியேறிய சில மணி நேரங்களில் நடவடிக்கை. இஸ்ரேல் ஆதரவு கூலிப்படை தலைவரான அபு யாசர் ஷாஹேப் சுற்றி வளைத்து ஹமாஸ் படை கைது செய்ததாக தகவல். இஸ்ரேல் ஆதரவு கூலிப்படையினர் அனைவரும் சரணடைய வேண்டும். தாங்களாகவே முன்வந்து சரணடைந்தால் பொது மன்னிப்பு வழங்கப்படும் என்று ஹமாஸ் உள்துறை நிர்வாகம் அழைப்பு. இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம்.